100 கோடியை நெருங்கிய மகாராஜா விஜய் சேதுபதி ஹேப்பி அண்ணாச்சு 11 நாள் வசூல் இதோ. குரங்கு பொம்மை படத்தை இயக்கிய நித்திலன் சுவாமிநாதன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி, அனுராக் காஷ்யப், நட்டி நடராஜ், அபிராமி, மம்தா மோகன்தாஸ், சிங்கம்புலி, திவ்ய பாரதி, முனிஷ்காந்த் உள்ளிட்ட பலர் நடிப்பில் கடந்த ஜூன் 14ஆம் தேதி வெளியான மகாராஜா திரைப்படம் 11 நாட்களில் மிகப்பெரிய வசூல் சாதனையை படைத்துள்ளது. 96 மற்றும் காத்துவாக்குல 2 காதல் படங்களை தவிர்த்து விஜய் சேதுபதி நடிப்பில் கடந்த சில ஆண்டுகளாகவே வெளியான பல படங்கள் படுதோல்வியை சந்தித்தன. விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் நயன்தாரா, சமந்தா விஜய் சேதுபதிக்கு ஜோடியாக நடித்த காத்து வாக்குல 2 காதல் படமே 60 கோடி ரூபாய் அளவுக்குத்தான் வசூல் செய்தது. இதுவரை விஜய் சேதுபதி ஹீரோவாக நடித்த படங்கள் எதுவுமே 100 கோடி ரூபாய் வசூலை தொடவில்லை. இந்த நிலையில் மகாராஜா திரைப்படம் அந்த சாதனையை இன்னும் ஒரு வாரத்தில் படைத்துவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரை 11 நாட்களில் மகாராஜா படம் வசூல் செய்தது எத்தனை கோடி என்பது குறித்து இங்கே விரிவாக பார்க்கலாம் வாங்க. சிறப்பான கதை மட்டுமின்றி சிறப்பான மேக்கிங்குடன் கூடிய கண்டென்ட் தான் முக்கியம் என்பதை மகாராஜா படம் உணர்த்தியுள்ளது. நான் லீனியர் எடிட்டிங்கில் பல படங்கள் tamilcinema வில் வெளியாகியுள்ளன. அந்த வரிசையில் வித்தியாசமான எடிட் கட்ஸுடன் ரசிகர்கள் அசந்து போக வைத்த படமாக மகாராஜா படம் வெளியாகி விஜய் சேதுபதிக்கு வெற்றியை பெற்று தந்திருக்கிறது. நித்திலன் சுவாமிநாதன் இயக்கத்தில் விஜய் சேதுபதியின் 50வது படமாக வெளியான மகாராஜா திரைப்படம் 11 நாட்களில் உலகளவில் இதுவரை 85 கோடி ரூபாய் வசூலை ஈட்டியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த வாரம் பெரிய படங்கள் எதுவும் தமிழில் வெளியாகாத நிலையில் தொடர்ந்து தியேட்டருக்கு ரசிகர்களை மகாராஜா வரவழைத்து வருகிறது. இந்த வாரம் கல்கி ரிலீஸ் ஆகும் வரை மகாராஜா வசூல் ராஜாவாக வலம் வரும் என தெரிகிறது. விஜய் சேதுபதியின் மகாராஜா திரைப்படம் OTTயில் ஜூலை 14ஆம் தேதி வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விரைவில் மகாராஜா படத்தின் OTT release update குறித்த அறிவிப்பு வெளியாகும் என தெரிகிறது. வெறும் 20 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவான மகாராஜா 85 கோடி ரூபாய் வசூல் செய்து தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை ஈட்டி தந்துள்ளது.